இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அது யாருன்னா அந்த one and only Bigg Boss புகழ், நம்ம கவுண்டம்பாளையம் புகழ் பசுநக்கி ரஞ்சித். நம்ம பசுநக்கி ரஞ்சித்தை பேசி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கவுண்டம்பாளையம் படத்தப்ப பேசினது அப்படின்னு ஒரு படம் இருந்துச்சு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கங்க. அந்த படத்தப்ப விமர்சித்து பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் பேச போகிறோம். இப்போ தான் கண்டென்ட் கொடுக்க வந்திருக்காரு நம்ம பசுநக்கி ரஞ்சித். என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இந்துத்துவ சங்கி கும்பல், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் இவனுங்கெல்லாம் சேர்ந்து முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடத்துறானுங்க. எதுக்குடா இந்த மாநாடை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, ஏன்னா மாநாடுக்குன்னா ஒரு கே இப்போ வெல்லும் ஜனநாயகம்னா ஜனநாயகத்தை காக்க ஒரு மாநாடு, மதச்சார்பின்மை பேரணினா மதச்சார்பின்மை காக்க ஒரு மாநாடு, மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னா பூரண மதுவிலக்கு வேண்டி மதுவுக்கு எதிரான பிரச்சாரம் செய்ய ஒரு மாநாடு, இல்ல வன்னியர் இளைஞர் மாநாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்னிய சமுதாயத்து இளைஞர்கள்லாம் ஒன்று கூடுற ஒரு மாநாடு. அந்த ஒன்று கூடி நாங்க சமூக நீதியை கேட்போம், சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்போம், ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கான உரிமையை கேட்போம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொன்னார். அப்படியான ஒரு கோரிக்கை நிறைந்த மாநாடு. இப்படி ஆஹ் மாநாடுகளுக்குன்னு ஒரு பண்பு இருக்கு, மாநாடுகளுக்குன்னு ஒரு தேவை இருக்கு. அதுக்கு அந்த தேவையை நோக்கித்தான் கூட்டத்தை கூட்டி மாநாட்டுல தீர்மானங்களை நிறைவேற்றி கோரிக்கையை வைப்பாங்க அரசியல் கட்சி தலைவர்கள், நமக்கான தலைவர்கள். ஆனா இந்து முன்னணிக்காரன் முருகர் மாநாடுன்னு ஒரு மாநாடை தமிழ்நாட்டுல நடத்துறான். நல்லா கவனிச்சுங்க, இந்து முன்னணிக்காரன் தமிழ்நாட்டுல மாநாடு நடத்துறான். என்னடா உங்க மாநாட்டுக்கான கோரிக்கையே அப்படின்னா இந்துக்களே வாருங்கள்ங்கிறான். சரி வரண்டா, கோரிக்கை என்னடா அப்படின்னு கேட்டாக்கா இந்துக்கள்லாம் ஒன்று கூடி இந்து மதத்தை இந்துக்களை காக்க போறோம் அப்படின்றான். சரி, இந்துக்களுக்கு யாரால பிரச்சனைடா அப்படின்னா பாஜக காரங்கிட்ட இருந்தா பிரச்சனை. இந்துக்களுக்கு வேற யா யார் இந்த இந்திய வரலாற்றிலேயே இந்துக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அது அதிகமா அதிகப்படியா பாஜக காரங்கிட்ட இருந்து மட்டும்தான். ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, தமிழ்நாட்டுல திமுகக்கு திமுக கிட்ட இருந்து இந்துக்களுக்கு பிரச்சனை, அதனால நாங்க இந்துக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி முருகன் மாநாடு நடத்தி இந்துக்களை பாதுகாக்க போறோம். ஏன்னா அந்த தமிழ்நாட்டு மக்கள் தாண்டா திமுக தான் எங்களை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்களா பைத்தியக்கார பயிலே. அப்புறம் எப்படிடா திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சியா இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்போம். அது திமுக காரன் கேட்பான்னா அவங்க மாத்தி மா மாநாடு நடத்திட்டு இருப்பாங்க. நமக்கு கோபம் வருது. இந்த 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 இந்துத்துவ மத வீரியன்களை ஜாதி வீரியன்களை வளர்த்து விடுற வேலையில இந்து அறநிலைத்துறையும் சேகர் பாபுவும் அதை கண்டுக்காத திமுக தலைமையும் தான் அதுக்கு முக்கிய காரணம். திமுக மேல கடும் கோபம் வருது நமக்கெல்லாம். ஆனா திமுக காரன் இந்த கேள்வி கேட்க மாட்டான். ஏண்டா இந்துக்கள் தாண்டா எங்களை தேர்ந்தெடுத்திருக்கு, இந்துக்களுக்கான ஆட்சி தாண்டா நாங்க நடத்துறோம், கடவுளை காப்பாத்துறதுக்கெல்லாம் ஆட்கள் தேவையில்லடா, மக்களை காப்பாத்த தாண்டா ஆட்கள் தேவை, இங்க அரசு தேவை, நிர்வாகம் தேவை, கூட்டம் தேவை அப்படின்னு திமுக காரங்க பேச மாட்டாங்க. திமுக காரங்க எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க. எதிர்வினை ஆற்றுறவங்களுக்கும் திமுக துணை நிக்காது. அவங்களையும் வழக்கு போடும், அவங்களையும் முடக்கும், அவங்களுக்கு எல்லா நெருக்கடியும் தரும், அவங்களுக்கான ஊடக வெளிச்சம் தராது. தொடர் குற்றச்சாட்டு தோழர் திருமுருகன் காந்தி திமுக மேல வைக்கிறார். இங்க வலுவா இந்துத்துவத்தை எதிர்த்துட்டு இருந்த சங்கிகளை எதிர்த்து களத்துல நின்றுட்டு இருந்த அத்தனை பேரையும் அத்தனை சக்திகளையும் மழுங்கடிச்சு அவங்களுக்கு களம் அமைத்து கொடுக்காம அவங்க செயல்பட்ட களத்தையும் முடக்கி அவங்களை இன்னைக்கு ஓரங்கட்டி இருக்கிற மிகப்பெரிய பெருமை திமுகவுக்கே சேரும் அப்படின்னு தோழர் திருமுருகன் காந்தி தொடர்ச்சியா குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. அப்படி இந்துக்கள் மாநாடு நடத்தி இந்துக்களுக்கு யாருக்கிட்ட இருந்தா பிரச்சனைன்னா இப்படி ஒரு கதையை சொல்றான். ஆனா நமக்கு நமக்கெல்லாம் தெரியும், இல்ல தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை இந்துக்களுக்கும் தெரியும், இந்துக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது இந்த பாஜக காரனால மட்டும்தான் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும். ஆனா திருமா கூட பேசியிருந்தார் பேரணியில, திடீர்னு முருகன் மாநாடு நடத்துறானுங்க, உங்களுக்கு என்னடா கோரிக்கை? ஒரு பேரணி இருக்குன்னா ஒரு கோரிக்கை இருக்கு, ஒரு மாநாடு இருக்குன்னா ஒரு கோரிக்கை இருக்கு, முருகன் மாநாடு நடத்துற உங்களுக்கு என்னடா கோரிக்கை வெண்ணங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. மாநாடு இன்னைக்கு நடந்து மூடிட்டோம், அதை கூடுதல் விவரங்களோட நம்ம மறுபடியும் கூட பேசுவோம். அப்படி அந்த மாநாட்டு திடலுக்கு அங்க அறுபடை வீடுகளோட செட்டப்புகளை செஞ்சு வச்சிருக்கானுங்க. அந்த இடத்துல சில சங்கிகள் வந்து பார்வையிட்டு இருக்கானுங்க. ஸோ வழக்கமா சங்கிகள் நடத்துற மாநாடுக்கு சங்கிகள் வருவாங்க, இதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லை. அதுல இந்த பசுநக்கிங்கிற ரஞ்சித், கவுண்டம்பாளையம் ரஞ்சித் இருக்கான்ல, அவன் இந்த தற்குறிப்பைய மோகன் இருக்கான்ல, அதாங்க மோகன்ஜி பொத்திரியன், அவன் வந்திருக்கான். நம்ம பசுநக்கி ரஞ்சித் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல
இந்த சங்கினா என்ன சார்? முதல்ல என்ன சங்கி? நீ இந்துக்களை சங்கின்னு சொல்றதுனால உனக்கு என்ன சந்தோஷம்? இது என்ன பெரிய சந்தோஷமா? இப்பதான் பார்த்தேன், எச் ராஜா என்ன சொல்லியிருந்தாரு, நான் மங்கின்னு சொல்லவான்னு சொல்லியிருந்தாரு. அப்ப வேணா நம்ம மங்கின்னு சொன்னா நல்லா இருக்குமா? அது என்ன ஒரு என்ன ஒரு குணம் அது? எதுக்கு அப்படி ஒரு மன இப்போ?
சங்கிகள்னு ஏங்க இந்துக்களை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் இந்துக்களை சங்கின்னு சொன்னா? ஏன்னா சங்கிப்பையில ஒண்ணு சங்கின்னு சொல்லலாம், பசுநக்கிய ச ரஞ்சித்த சங்கின்னு சொல்லலாம், கவுண்டம்பாளையம் படம் எடுத்த ரஞ்சித்த சங்கின்னு சொல்றோம். இன்னும் இன்னும் நிறைய சங்கிகள் இருக்கு. இந்த மோகன் தற்குறி பையன் இருக்கானே அவனை சங்கின்னு சொல்றோம். பாஜக இந்துத்துவ அமைப்புகளை சார்ந்தவனுங்களை சங்கின்னு சொல்றோம். இந்துக்களை யாரும் சங்கின்னு சொல்லலையே. இங்க சர்டிபிகேட் பிரகாரம் பெரும்பான்மையா தமிழ்நாட்டுல இந்து இருக்கிறதும் இந்துக்கள் தான், இந்தியாவுல இருக்கிறதும் இந்துக்கள் தான். இந்துக்கள் எல்லாரும் சங்கிகள் கிடையாது, சங்கிகள் எல்லாரும் இந்துக்களும் கிடையாது. அவனுங்க இந்துத்துவவாதிகள், இந்துத்துவ பயங்கரவாதிகள், அவனுங்களை தான் சங்கின்னு சொல்றோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, சங்கிகளுக்கெல்லாம் மனித மூளை இருக்காது, மனித அறிவு இருக்காது, மாட்டு மூளை தான் இருக்கும். சங்கிகளுக்கெல்லாம் இப்போ சங்கிகளுக்கெல்லாம் ஒற்றை தலைமை மோடிம்பா. ஏன்பா மோடியை யாரும் தலைவரா ஏத்துக்க கூடாதா அப்படின்னா ஏத்துக்கலாம், தாராளமா ஏத்துக்கலாம். சங்கிகள் எல்லாரும் இந்துத்துவ அமைப்புகளை, சங் பரிவார அமைப்புகளை, ஆர் எஸ் எஸ், பாஜகவை, இந்து முன்னணியை, இந்து மக்கள் கட்சியை, இவனுங்களெல்லாம் தலைமை ஏற்றுட்டு இருப்பான். ஏன்பா இவங்களெல்லாம் தலைமை ஏத்துக்க கூடாதா அப்படின்னா ஏன் ஏத்துக்கலாம். ஆனா அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ மோடி ஒருத்தன் தலைவராக ஏத்துக்கிறான்னு வச்சுங்களேன், மோடி பெட்ரோல் விலையை ஏத்துறார், டீசல் விலையை ஏத்துறார். நூத்தி ரூபா நூறு ரூபா நூத்தி பத்து ரூபா நூத்தி பதினஞ்சு ரூபான்லாம் மாநிலத்துக்கு மாநிலம் வெவ்வேறு இடங்களுக்கு இடம் ஒவ்வொரு விலையில விற்கிது. இப்போ பெட்ரோல் டீசல் விலையை பொறுத்து தான் மற்ற அத்தனை பொருட்களோட விலைவாசியும். மூலமே பெட்ரோல் தான், அதுதான் பேசிக். அதனோட விலை உயர்ந்தா அதை தொன்று தொட்டு எல்லா விலையும். இப்போ வெங்காயம் வெள்ளை பூண்டு விலை ஏறிடுச்சு. நம்ம நிர்மலா சீதாராமன் கிட்ட கேள்வி கேட்டா, நான் வெங்காயம் வெள்ளை பூண்டு சாப்பிட்றதில்ல, அதனால அதை விலையை ஏறினா கவலை இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அதை ஒரு சங்கி கொண்டாடுவான். இப்ப சாதாரண ஒரு நிர்மலா சீதாராமன் அப்படி சொல்றாங்க, அதை ஒரு சங்கி கொண்டாடுறாங்கன்னா அதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நிர்மலா சீதாராமன் யாரா இருக்காங்க? நிதித்துறை அமைச்சரா இருக்காங்க, நிதி அமைச்சரா இருக்காங்க. அப்ப அவங்க அந்த மாதிரியான பொறுப்பற்ற பதில மக்கள் கிட்ட வாங்கு வாங்க வாக்கு வாங்காம கோட்டாவில ஓசியில ஒரு அமைச்சராகின அந்த நிர்மலா சீதாராமன் அப்படி பொறுப்பற்ற ஒரு பதில சொல்லும் போது அதை ஒருத்தன் கொண்டாடுறான்னா அவன் தான் சங்கி. இப்படி விலைவாசி ஏற்றத்தை பத்தியோ, பொறுப்பற்ற நிதித்துறை அமைச்சரோட பதில பத்தியோ, ஜிஎஸ்டியை பத்தியோ, கேஸ் விலையை பத்தியோ, இல்ல நமக்கு ரயில்வே திட்டங்கள் ஒதுக்காததை பத்தியோ, இல்ல தமிழன் வரலாற சங்க காலத்தை கீழடியை புதைக்க நினைக்கிற இந்த பாசிச பாஜகவை பத்தியோ எதை குறித்தும் கவலைப்படாம எனக்கு மோடி தலைவருங்கிறான், மோடி தான் டேடிங்கிறான், இந்திய திணிச்சாலும் மோடி தான் டேடிம்பான், சமஸ்கிருதத்தை திணிச்சாலும் மோடி தான் டேடிம்பான், முருகர் மாநாடு, முருகர் தமிழ் கடவுள், முருகருக்கு தமிழ்ல தான் அர்ச்சனை வேணும் அப்படின்னு கேட்டாக்கா இல்ல சமஸ்கிருதம் தான் முருகருக்கே தேவர் தேவ பாஷை, அதனால நாங்க சமஸ்கிருதத்தில் தான் பண்ணுவோம் அப்படின்னாலும் அப்பயும் மோடி தான் ராஜா, மோடி தான் டேடி, எச்ச ராஜா தான் எச்சக்கலை, சாரி எச்ச ராஜா தான் ராஜா எனக்கு அப்படின்னு பேசணும்னா அவன் தான் சங்கி. அப்போ அந்த மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அயோக்கிய பைய பசுனைக்கு ரஞ்சித்து வெண்ண நீயும் சங்கிதான்டா, நீயும் அயோக்கிய பையில நீ சங்கிதான்டா நீ. இந்த மாதிரியான நபர்களை தான் நீ முருகர் மாநாடு நடத்துறியா பிரச்சனையே இல்லை, தமிழ் கடவுள் முருகன் நீ நம்புறியா பிரச்சனையே இல்லை, கடவுளை சாமி கும்பிடுற யாரையும் இங்க யாரும் விமர்சிக்கலையே, அது உன் நம்பிக்கைன்னு கடந்து தானே போறாங்க. மாநாடு நடத்துறியா அதையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகர் மாநாடு நடத்துற நீ முருகனுக்கு தமிழில் வழிபாடுன்னு நீ கோரிக்கை வச்சு நடத்துனேன்னா பிரமாதம், நாங்க எல்லாமும் மாநாட்டுக்கு வரோம், நாங்க எல்லாமும் வரவேற்று வீடியோ போடுறோம். முருகர் மாநாட்டுல ஒரே ஒரு கோரிக்கையா தான் நாங்க இருக்க முடியும். எத்தனை காலமா தமிழை பின் புறந்தள்ளிட்டு தமிழ் கடவுளுக்கு சமஸ்கிருதத்துல பேசிக்கிட்டு இருக்கா அயோக்கிய பய கூட்டம். இதை கேள்வி கேட்க மாட்டீங்களாடா? இதை கேள்வி கேட்க மாட்டாங்க. போய் சங்கி பஞ்சாமிரத்தை நக்கிட்டு வந்தே பசு நக்கி, அதை கேள்வி கேட்க மாட்டியா நீ? அப்ப இந்துக்களும் இவரு சங்கின்னு சொல்லிட்டாங்களாம். வேணா எச் ராஜா சார் சொன்ன மாதிரி மங்கின்னு சொல்லவா? நீ மங்கி தான்டா. மங்கின்னு சொன்னா கூட குரங்குகளை கே கேவலப்படுத்துறதாயிரும். ஒரு குரங்கு தன்னை ஒரு குரங்கு தனக்குள்ளேயே ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழே நீ எனக்கு அடிமைன்னு சொல்றதை ஏத்துக்காது. அது சமமா அது அது சாப்பாட்டை தேடி ஓடிக்கிட்டு இருக்கும். அது அது சிக்கன் கிடைச்சாலும் சாப்பிடும், முட்டை கிடைச்சாலும் சாப்பிடும், மாட்டுக்கறி கிடைச்சாலும் சமைச்சு வச்சிருந்தாலும் சாப்பிடும். குரங்கே நான் வெஜிடேரியன் தான், மீட்டேரியன் தான். ஆனா அந்த குரங்குக்கு விரதம் இருந்துகிட்டு இருப்பான், சைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
சரியா? இப்படி இந்த சங்கி பயல்களை மங்கி பயல்களை, சங்கிங்கிறது சுயசாதி பெருமை பேசுறது, சங்கிங்கிற மதத்தின் பேர்ல தமிழை புறந்தள்ளுறது, எனக்கு என்ன நீ கொடுமை செஞ்சாலும் என்ன அடிமை என்ன அடிமையா பார்த்தாலும் அதையெல்லாம் மறுத்துட்டு உன்னை நான் தலைவனா ஏத்துக்கிட்டேன்னா உனக்கு மாட்டு மூளை இருக்கு, உன் மாநாட்டுக்கு வரேன் உன் மாநாட்டை ஆதரிக்கிறேன்னா எனக்கு மாட்டு மூளை இருக்குன்னு அர்த்தம். இப்படியானவர்களை தான் நம்ம சங்கின்னு சொல்றோம். ஏன் நீ ஏன் பட்டியலினத்து தலித் மக்களை பட்டியல் பிரிவு மக்களை நீ இந்துன்னு சொல்லலையா? அப்ப அங்க அவ்வளோ பெரிய பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்ட அந்த இந்து மக்களை இன்னி வரைக்கும் கோயில்ல விட மாட்டான், மற்ற இந்து மக்களை கருவறைக்குள்ள விட மாட்டேங்கிறான். கோவில்ல எவ்வளவு அநீதி நடக்குது, இன்னிய வரைக்கும் திருட்டு பசங்க கோவில்ல சிசிடிவி வைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்றான் அயோக்கிய பய கும்பலு. அதை கேள்வி கேட்க துப்பு இல்ல துப்பு கெட்ட பசங்க. நீங்க வந்து முருகருக்கு மாநாடு நடத்துறியா நீ? அந்த அவனை சங்கின்னு சொன்னா இந்த சங்கி நாய்க்கு சங்கின்னு என்ன இந்துக்களை கேவலப்படுத்தாதங்கிறான் வெண்ண. இதெல்லாம் விட ஹைலைட்டா இவன் இறுதியா ஒண்ணு சொல்லிட்டு போறான். என்ன இருந்தாலும் இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதெல்லாம் இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால ஒண்ணு நடந்திருக்குங்க, சாதி மதம் கடந்து எல்லாம் இந்துக்கெல்லாம் ஒரு எழுச்சி பெற்றிருக்காங்க, ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஏட்டா நீ என்ன பைத்தியமா, அறமண்டலா, நீ கிறுக்கு பிடிச்சிருக்கா உனக்கு? வேற யாராவது ஏதாவது பண்ணா ஏன்டா நீ பசுனக்கி ரஞ்சித் மாதிரி பண்ற, பைத்தியக்கார மாதிரி பண்றேன்னு நம்ம கேட்கலாம். பசுனக்கி ரஞ்சித் மாதிரி ஏன் நடந்துக்கிறேன்னு கேட்கலாம். பசுனக்கி ரஞ்சித்தை நம்ம என்ன மாதிரி கேட்க முடியும்? இப்படிதான் கேட்க முடியும். முருகன் மாநாடு நடக்குது, அதை விமர்சிக்கிறதுனால சாதி மதம் கடந்து நடத்துறது முருகன் மாநாடு, இந்துக்களா ஒன்றிணைஞ்சிருக்காங்களாம். இவன் பேச்ச பாருங்களேன், பைத்தியம் பேசுவானா இந்த மாதிரி. அதாவது சாதி மதம் கடந்து இந்துக்களா ஒன்றிணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறான். இந்துன்னாலே அது சாதி வந்துரும், மதம் கடந்து இந்துக்களா ஒன்று ஒன்றிணைஞ்சிருக்காங்கிற. அப்ப இந்துங்கிறது என்ன வெண்ணையா? என்ன கிறுக்கு பைய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இனி இவன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஆஹ் விஜய் சேதுபதி கிட்ட வசமா சிக்கனான். பிக் பாஸ்ல ஜெயிச்சு அதுல பணத்தை வாங்கலாம்னு சொல்லிட்டு, ஐயா நான் முன்ன மாதிரி இல்லைங்கய்யா, உடனே இந்த நிமிஷத்துல இருந்து திருந்திட்டேங்க ஐயா அப்படின்னு நான் திருந்திட்டதா தானே சொன்னா இந்த பசனக்கு ரஞ்சித். நாம கூட அப்ப விமர்சிச்சு பேசியிருந்தோம், ஏண்டா இந்த நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல நீ திருந்திட்டியா, நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா அப்படின்னு கவுண்டமணி காமெடியை போட்டு இந்த பசனக்கிய விமர்சனம் பண்ணியிருந்தோம். அவன் திருந்திருக்க மாட்டான்னு நமக்கு தெரியும். அப்படித்தான் அங்க பிக் பாஸ்ல அங்க நல்ல பேர் வாங்கி ஜெயிச்சு பணத்தை லவுட்டிட்டு வர்றதுக்காக அங்க ஆக்டிங் விட்டு இருந்தான். வெளியே வந்ததுனே இவன் சங்கி முஞ்ச காட்டிட்டான். ஜாதி மதம் கடந்து இந்துக்களா ஒன்றிணைணுமா, கேன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இந்துங்கிறது மதம் இல்லையா? அப்ப இந்துக்களா ஒன்றிணைன்னா சாதியை கடந்து எப்படி இந்துக்களா ஒன்றிணைவி நீ? இந்துக்களா ஒன்றிணைஞ்சாலே அது சாதி தாண்டா வெண்ண. இந்துனாலே சாதி தான், சாதி இல்லாம இந்து மதம் கிடையாது. மதம் கடவுள் இல்லைன்னு கூட இந்து மதத்துக்காரன் சொல்லிடுவான், ஜாதி இல்லைன்னு சொல்ல மாட்டான். உன்னை உனக்கு எலும்பு துண்டு போட்டுட்டு இருக்கானே அவன்கிட்ட போய் கேளு, நம்ம இந்து தானே நீ போய் பேசிப்பாரு, நம்ம கருவறைக்குள்ள போலாம், தமிழ்ல நம்ம முருகன் தமிழ் கடவுள் மாநாடெல்லாம் நடத்திட்டீங்க சிறப்பா, இனி தமிழ்ல அர்ச்சனை பண்ணலாம்னு பேசி பாடுறா சங்கி பையில, அப்ப தெரியும் நீ என்ன ஜாதி அப்படின்ட்டு. ஜாதியோ ஜாதி கடந்து இந்துவா ஒன்றிணைய முடியுமா அப்படின்னு தெரியும். அம்பேத்கர் சொன்ன மாதிரி இந்து மதம் அப்படிங்கிறது படிக்கட்டுகள் இல்லாத லிஃப்ட், இந்த காலத்துக்கும் சேர்த்து சொல்லணும்னா படிக்கட்டும் இல்லாத லிஃப்ட்டும் இல்லாத அடுக்குமாடி குடியிருப்பு. எவன் எங்க பிறக்கிறானோ அங்கேயே தான் இருக்க முடியும், மேலையும் போக முடியாது கீழேயும் வர முடியாது. இப்பேற்பட்ட கேடுகட்ட அடுக்குமுறையை வச்சுக்கிட்டு சாதி மதம் கடந்த இந்து மதம்லாம் பேசிக்கிட்டு இருக்காதடா கிறுக்கு பையன் மாதிரி. எதுவும் தெரிஞ்சா பேசி, இல்லைன்னா வாயை மூடிட்டு வீட்டுல இரு. காசு கொடுத்தாங்கன்னு எதையாவது இருந்து பேசிக்கிட்டு இருக்காத. அப்புறம் அமீரை வேற விமர்சனம் பண்றானுங்க இவனுங்க. இவன் இந்த கிறுக்கு பையன் ஒருத்தன் பேரரசன் இருக்கானே அவன்
இன்னொரு மதத்துக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிற அளவுக்கு நீங்கள் இல்லை. முதல்ல என்ன நீங்கள் ப பண்ணக்கூடாது. நீங்கள் நீங்கள் இந்து மதத்தில் இருந்து நீங்கள் ஒரு தெய்வ பக்தி எல்லாம் இருந்து நீங்கள் இதை சொன்னால் கூட ஓகே, ஏதோ பொதுவாக கருத்து சொல்கிறாருன்னு நாங்கள் வந்து யோசிக்கிறோம்.
அமீரை விமர்சனம் பண்றான். நீங்க வேறு மதத்திலிருந்து எப்படி நீங்க இந்து மதத்தை விமர்சிக்கலாம்? நாங்க ஏதாவது உங்களை வந்து விமர்சிச்சோமா? இவன் ரஞ்சித்தும் சொல்றான், தலைவர்கள் எல்லாம் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டுக்கிட்டு அங்க போய் வழிபாடு நடத்துறாங்க, அப்ப ஏதாவது நாம அவங்க மதத்தை விமர்சிச்சோமா, அரசியலை விமர்சிச்சோமா? ஏண்டா இங்க யாரும் யார் சாமி கும்பிடுறதையும் விமர்சிக்கல. அங்க இஸ்லாமியருக்கோ இல்ல கிறிஸ்தவத்தையோ போய் போய் அங்க தலைவர்கள் கூட நின்று வழிபாடு நடத்திட்டு வராங்கன்னா அங்க சகோதரத்துவம் இருக்கு. அங்க பிறப்பால் ஏற்றத்தாழ்வு பாகுபாடு கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க இங்க சிறுபான்மை மதமா இருக்காங்க. அப்போ நீ கவலைப்படாத, உன் கூட துணைக்கு நான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. வெறுமனே தைரியம் சொல்றது அங்க இருக்கிற அந்த பாகுபாடு வச்சுக்கிட்டு அவனுக்கு நாம போய் துணை நிக்கல. பாகுபாடற்ற சகோதரத்துவத்தை போற்றுகிற ஒரு மதமா இஸ்லாமும் இருக்கு, கிறிஸ்தவமும் இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல நீ சாதியை புகுத்தலாம், ஆனா கிறிஸ்தவத்துல ஜாதி இல்லை. இந்தியாவுல கிறிஸ்தவத்தை பின்பற்றவன் ஜாதியா இருக்கலாம், கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்கான்னா இல்ல. சகோதரத்துவத்தை போற்றுகிற மதமா தான் அந்த மதங்கள் இருக்கு. நீ இந்து மதத்துல ஒருத்தனை ஒருத்தனை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, பிறப்பால நீ மேல நான் கீழே அப்படின்னு சொல்ற ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு சாதி மதம் கடந்து இந்துவா ஒன்றிணைற உன் புத்திசாலித்தனத்தை எங்கடா போய் சொல்றது? எப்படி இந்துவா ஒன்றிணைவு நீ? இந்த கிறுக்கு பைய பேரரசு சொல்றான், நீங்க உங்க மதத்தை நாங்க விமர்சிச்சோமா, நீங்க ஏன் அந்த மதத்துல இருந்து எங்களை விமர்சிக்கிறீங்க அப்படின்னு. சரி, அம்பேத்கர் அப்படி சொல்லுவியா நீ? அம்பேத்கர் நான் சாகும், நான் பிறப்பால் இந்து, சாகும் போது இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படித்தான் அவரு. அவர் பௌத்தரு, பௌத்த மதத்தை தழுவினவர். அப்போ அம்பேத்கரோட இந்து மதம் குறித்தான விமர்சனங்களை நீ ஏற்க மாட்டியா? அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா நீ? ஏண்டா பேரரசு அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா? இந்து மதத்துல பிறந்த அந்த இழிவுகளை அனுபவிச்சு கொடுமைகளை அனுபவிச்சு அது எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்ட அம்பேத்கருக்கு தான் அந்த வழி தெரியும், ஒடுக்கப்படுறவனுக்கு தான் வழி தெரியும். இன்னைக்கு அம்பேத்கர் பௌத்தரா மா மாறி இருக்கார் அப்படின்னா அவரு இந்த கேடுகட்ட இந்து மதத்துல இருந்தவர் தான். இந்த இந்த இந்து மதத்தோட கொடுமைகளை, தீண்டாமைகளை, ஒடுக்குமுறைகளை அனுபவிச்சவர் தான். இன்னைக்கு அமீர் இஸ்லாமியரா இருக்காருன்னா அவரோட முன்னோர்கள் இங்கதான் இருந்திருப்பாங்க. யாரும் உங்க அரேபியால இருந்து வந்துடல.
யாரும் ஈரான் ஈராக்ல இருந்து வந்துடல, யாரும் எல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள்ரா. இந்த கொடுமை, இந்த கேடுகட்ட கொடுமையை தாங்க முடியாம மாறி போனவங்க அவங்க அத்தனை பேருக்கும் இந்த இந்த இந்து மதத்தை, இந்த ஏற்றத்தாழ்வு உள்ள சனாதன குப்பைய காலம் முழுக்க விமர்சிக்க உரிமை உண்டு. நீ யாரா கேட்கறதுக்கு? சங்கி பயல. அமீர்னு பேர் வச்சுட்டு அவர் இஸ்லாமியர் இருந்தா விமர்சிக்க கூடாதா? உன் அயோக்கியத்தனத்தை சங்கி நாயங்களா கே கேள்றா. முருகர் முருகர் கோவில்ல தமிழ்ல குடமுழுக்கு வேணும், தமிழ்ல அர்ச்சனை வேணும்னு கேள்றா பார்ப்போம். முடியாது இல்ல உன்னால. அப்போ பொத்திக்கிட்டு இருங்கடா சங்கிகளா. இன்னும் நிறைய சங்கிக இன்னைக்கு மாலைக்குள்ள ஒன்று கூடுறதுக்கு இருக்கானுங்க. இந்த சங்கிகளோட வாய் சாவடாள்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட சேர்ந்து அவனுங்களை நம்ம இன்னொரு பதிவுல காரித்து போவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.